மீன ராசிக்காரர்களே, உங்கள் சொந்த திறமைதான் உங்கள் கோடீஸ்வர அடையாள அட்டை. அதாவது மீனம் ராசிக்காரர்கள் உலகத்தையே ஒரு கனவாக காண்பவர்கள். அவர்களுக்குள் மறைந்திருக்கும் கற்பனை சக்தி யாராலும் கணக்கிட முடியாத அளவு பெரியது. மனதில் உருவாகும் படங்களிலிருந்து உண்மையான வாழ்க்கையை வடிவமைக்கும் அற்புத திறமை இவர்களுக்கு பிறவியிலேயே வந்து சேரும். இவர்கள் உணர்ச்சியின் கடல். எவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆசை இவர்களின் ஒவ்வொரு முடிவிலும் கலந்து இருக்கும். நெஞ்சில் கடவுள், நாவிலும் கருணை, கண்களில் கனவு, இதுதான் ஒரு மீனம் ராசிக்காரர். பிறரை பார்த்து பயனில்லை என்று தெரிந்தாலும் ஒரு முறை முயற்சி செய்தலாவது நல்லது நடக்கும் என்கிற நம்பிக்கையில் பிறருக்கு உதவுவார்கள். மற்றவர்களின் மனதை படிக்கக்கூடியவர்களும் இவர்களே. யாரேனும் வருத்தத்தில் இருந்தால் வார்த்தைகள் தேவையில்லை, முகத்தை பார்த்தாலே இவர்களுக்கு புரிந்துவிடும். பக்தியும் ஆன்மீகமும் கலந்து வாழ்பவர்கள். மீனம் ராசிக்காரர்கள் கண்களுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக உலகை நம்புவார்கள். வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் பின்னால் ஒரு தெய்வீக காரணம் உள்ளது என்று எண்ணுவார்கள். இவர்களுக்குள் இருக்கும் மகாபாரதம் போன்ற ஆன்மீக அறிவு வெளிவர காத்திருக்கிறது. யோகா, தியானம், ஜோதிடம், மந்திரங்கள், தத்துவங்கள் இவையெல்லாம் இவர்களின் மனதிற்கு மிகவும் நெருக்கமானவை. பிரார்த்தனை செய்வதற்கும் தன்னுள் இருக்கும் ஆற்றலை உணர்வதற்கும் இவர்களுக்கு தனிச்சிறப்பு உண்டு. உலகமெல்லாம் எதிர்த்தாலும் கடவுள் இருக்கிறார், அவர் பார்க்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையே இவர்களை இறுதி வரைக்கும் தாங்கி நிறுத்தும். மீன ராசிக்காரர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் அவருடைய வாழ்வில் தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து விடுவார்கள். காதலாக இருந்தாலும், நட்பாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும் அவர்கள் தரும் அன்பு எல்லைக்கு அப்பாற்பட்டது. நான் மட்டுமல்ல, நாம் தான் என்ற எண்ணத்தோடு அவர்கள் வாழ்வார்கள். இவர்களை நம்பியவர்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள். ஆனால் இவர்களை ஏமாற்றுபவர்கள் வாழ்க்கையில் பின்னர் அதை பெரிதாக உணர்வார்கள். மனம் மென்மையானதால் சிறிய காயமும் இவர்களை ஆழமாக பாதிக்கும். ஆனால் ஒருமுறை மனம் முறிந்துவிட்டால் அவர்கள் முழுமையாக அமைதியாகி தூரமாகி விடுவார்கள். திரும்பி பார்க்கவே மாட்டார்கள். இசை, ஓவியம், நடிப்பு, எழுத்து, வடிவமைப்பு, கைவினை எந்த கலையிலும் இவர்களுக்கு பிறவிலேயே ஒரு மறைக்கப்பட்ட திறமை இருக்கும். இவர்களின் கற்பனை வானத்தை தாண்டும். சாதாரணமான விஷயத்தையும் அற்புதமாக மாற்றி விடுவார்கள். அவர்களின் படைப்புகளில் மனிதர்களின் இதயத்தை வருடும் நெகிழ்ச்சி இருக்கும். கலை உலகில் பெரிய சாதனைகளை அடையும் ராசிகளில் முதன்மையானது மீனம் ராசி. இவர்களின் வாழ்க்கை ஒரு கலை, அவர்களின் சிரிப்பு ஒரு மருந்து. மீனம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக சிரித்தாலும் உள்ளுக்குள் ஆயிரம் எண்ணங்கள் ஓடும். அவர்களின் மனம் மிக நுணுக்கமானது. பிறர் சொல்லும் வார்த்தைகள், நடக்கும் சம்பவங்கள், சுற்றியுள்ள சூழ்நிலை எல்லாவற்றையும் மிக ஆழமாக உணர்வார்கள். சில நேரங்களில் அவர்கள் அமைதியாக இருப்பது அவர்களிடம் சொல்ல வார்த்தைகள் இல்லாததால் அல்ல, அவர்கள் சொல்வது யாருக்கும் புரியாது என்று நினைப்பதால். இவர்களின் உள்ளங்கையின் செய்வனம் அவர்களின் கவிதைகள், கனவுகள், கண்ணீர். வாழ்க்கையில் ஆரம்பத்தில் சோதனைகள் அதிகம் வரும். ஆனால் அவர்கள் தவறாமல் உச்சிக்கு செல்வார்கள். முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் கதவை தட்டும். செல்வம், வீடு, வண்டி, புகழ் அனைத்தும் இவர்களின் பக்கம் வந்து சேரும். பணத்தை விரும்பாதவர்கள் என்றாலும் பணம் இவர்களை தேடி வரும். நெருக்கடிகள் அதிகமான வாழ்வு, ஆனால் கடைசியில் ராஜ வாழ்க்கை இவர்களுக்குத்தான் உண்டு.
மேலும் மீன ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே மிகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் மூளை ஒருபோதும் ஓய்வதில்லை. யாராலும் புரிய முடியாத எண்ணங்கள் அவர்களின் மனதில் உருவாகி கொண்டே இருக்கும். அவர்களுக்கு வித்தியாசமான சிந்தனை முறை உண்டு. ஒருபோதும் பொதுவான பாதையை பின்பற்ற மாட்டார்கள். அவர்களுடைய பாதையை அவர்கள் தாங்களே உருவாக்கி கொள்வார்கள். வாழ்க்கையின் மர்மமான விஷயங்களை ஆராய்வதில் இவர்களுக்கு அசாதாரண ஆர்வம் உண்டு. ஒவ்வொரு சிக்கலும் ஒரு தீர்வு கண்டுபிடிக்கும் திறமை இவர்களிடத்தில் இயல்பாகவே காணப்படும். பேச குறைவாக இருந்தாலும் அவர்களுடைய அறிவு செயல்பாட்டிலும் சாதனைகளிலும் வெளிப்படும். மீனம் ராசிக்காரர்கள் பிறரை பராமரிக்க பிறந்தவர்கள். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டுமென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுவார்கள். சில நேரங்களில் அவர்கள் தாங்களே கஷ்டப்பட்டாலும் பிறருக்கு துணையாக இருப்பார்கள். எனக்கு என் என்ற என்ற சொல் இவர்களின் அகராதியில் இருக்காது. அவர்களின் கருணை உலகமே மதிக்க வேண்டிய ஒன்று. ஆனால் இவர்கள் அந்த கருணையை தவறாக பயன்படுத்தும் மனிதர்களை அடிக்கடி சந்திப்பார்கள். அதனால் அவர்கள் மனம் உடையும். ஆனாலும் நன்மை செய்வதை நிறுத்த மாட்டார்கள். மீனம் ராசிக்காரர்கள் பிறரை மிக எளிதில் நம்புவார்கள். எல்லோரும் நன்றாகவே இருப்பார்கள் என்று எண்ணி வாழ்வார்கள். ஆனால் உண்மையில் அப்படி இல்லாதவர்கள் இவர்களுடைய நம்பிக்கையை பலமுறை உடைத்து விடுவார்கள். நல்ல உள்ளத்தால் நம்பிக்கை கொடுப்பார்கள். ஆனால் பிறர் அதை பயன்படுத்தி கொள்வார்கள். ஒருமுறை ஏமாற்றப்பட்ட பிறகு சிலரிடம் மிக அதிகமான அமைதியும் உணர்ச்சியற்ற தன்மையும் காட்டுவார்கள். மனதை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இவர்களிடம் உணர்வுகள் அதிகம். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை முதல் கட்டத்தில் நிலைத்தன்மை இல்லாததாக தோன்றும். அவர்கள் ஒரே வேலைக்குள் அடங்கி போகாதவர்கள். மாற்றம், புதிய ஐடியாக்கள், சுதந்திரம் இதை விரும்புவார்கள். கலைத்துறைகள், மருத்துவம், கல்வித்துறை, பயிற்சி, இசை, சினிமா, சமூக சேவை, ஆன்மீக துறைகள் இவர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் அவர்கள் விடாமுயற்சி மற்றும் தெய்வ நம்பிக்கையின் மூலம் இறுதியில் பெரிய முன்னேற்றம் காண்பார்கள். முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு தொழிலில் எதிர்பாராத உயர்வும் பிறருக்கு வேலை கிடைக்கும் நிலையும் உயரும். பணம் சம்பாதிக்கும் திறன் இவர்களுக்கு மறைந்தே இருக்கும். ஆரம்பத்தில் வனத்தை பணத்தை சேர்க்க முடியாமல் போகலாம். அன்புக்காக, கருணைக்காக, குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக அதிகம் செலவிடுவார்கள். ஆனால் நடுத்தர வயதிற்கு பிறகு இவர்களுக்கு செல்வம் ஓடும். வீடு, வாகனம், வணிகம், நிலம் அனைத்தும் இவர்களிடம் சேரத் தொடங்கும். கடவுளின் தாமதம் மறுக்கவில்லை, மிகச்சிறந்ததை தருகிறார். இது மீனம் ராசிக்காரர்களுக்கு சரியாகவே பொருந்தும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் அதிகம். சாதாரண வாழ்க்கை நாளை பெரிய மாற்றம். வாழ்க்கையை திட்டமிடுவதற்கு முன்பே விதி புதிய பாதையை தந்துவிடும். இந்த ராசிக்காரர்கள் ஏதாவது பெரிதாக சாதிக்க வேண்டியவர்கள் என்பதால் விதி பல சோதனைகளின் வழியாக அவர்களை செதுக்கிக் கொண்டு செல்லும். உயிரோடு வாழ்வதற்கு உதவும் சக்தி இவர்களுக்கு உள்ளே மறைந்தே இருக்கும். அதே போல மீனம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஒரு ஒளி. அவர்கள் இருந்தால் அந்த வீடு வீட்டாக மாறும். இல்லையென்றால் வீடு வெறுமையாகிவிடும். இவர்களின் அன்பு, பரிவு, அமைதி ஆகியவை குடும்பத்திற்கு பெரும் வரப்பிரசாதம். பெற்றோருக்காக உயிரையே தரக்கூடியவர்கள். தம்பி, சகோதரிகள், உறவினர்கள் இவர்களால் எப்போதும் பாதுகாப்பாக உணர்வார்கள். சில நேரங்களில் அவர்கள் குடும்பத்திற்காக தங்கள் கனவுகளை விட்டு விடுவார்கள். ஆனால் பெரும்பாலான குடும்ப உறுப்பினர்கள் இவர்களின் உண்மையான மதிப்பை ஆரம்பத்தில் புரிந்து கொள்ள மாட்டார்கள். வயது மேலும் போக பல சோதனைகள் கடந்த பிறகு இவரால் தான் நாம் நிற்கிறோம் என்று அனைவரும் உணர்வார்கள். வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் குடும்பத்தின் மத்தியில் மிகப்பெரிய மரியாதைகளையும் பாசமும் இவர்களிடம் திரும்பி வந்து சேரும். ஏனென்றால் மீனம் ராசிக்காரர்கள் காதலிக்க ஆரம்பித்தால் அவர்கள் மனதை மட்டுமல்ல ஆன்மாவையே கொடுத்து விடுவார்கள். ஒருவரை உயிரைப் போல நேசிப்பார்கள். அவர்களுடைய அன்பு மிகவும் ஆழமானது. ஆனால் இந்த ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கையில் சோதனைகள் தவறாமல் வரும். அவர்கள் மிக நல்லவர்கள் என்பதாலே சிலர் அவர்களை பயன்படுத்தி விடுவார்கள். ஒருமுறை மனம் உடைந்துவிட்டால் ஆண்டுகள் கடந்தாலும் மறக்க முடியாது. ஆனால் உண்மையாக நேசிக்கும் வரை பெற்றுவிட்டால் உலகமே இவர்களை ஏறக்குறைய மன்னராக மதிக்கும் அளவுக்கு சந்தோஷம் வரும். திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை சீராகி உறவிலும் இன்பமும் அதிகரிக்கும். இவர்களுக்கு உண்மையான அன்பும் புரிதலும் கொடுக்கும் கிடைத்தால் இவர்களின் வாழ்க்கை நிலையான சொர்க்கமாக மாறும். மீன ராசிக்காரர்கள் மனநிலையால் மிகவும் சென்சிட்டிவ். சிறிய வார்த்தைகளும் இவர்களின் இதயத்தை புண்படுத்திவிடும். தனியாக இருந்தால் உள்ளுக்குள் கதறுவார்கள். ஆனால் வெளியில் எப்போதும் புன்னகைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அழுவதை வெட்கப்பட மாட்டார்கள். அது அவர்களின் உள்ளத்தை கழுவும் வழி. பலர் பலவீனமானவர் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் உணர்ச்சி பலம் கொண்ட வீரர்கள். உள்ளத்தில் பொங்கும் உணர்ச்சியே இவர்களுக்கு சக்தியும் அவர்களுடைய அற்புதமான படைப்புகளும் காரணம். அது மட்டுமில்லாமல் செல்வ ஆதாயங்கள் மற்றும் குடும்ப மகிழ்ச்சி கிடைக்கும். வீட்டை வலுப்படுத்தலாம். குடும்பத்தில் புதிய மகிழ்ச்சியான முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. முதலீடுகள் லாபத்தை தரக்கூடும். வாழ்க்கையில் செல்வாக்கும் அதிகரிக்கும். மற்றவர்களிடமிருந்து எளிதாக ஆதரவும் கிடைக்கும். குறிப்பாக செழிப்பாக இருக்கும் காலகட்டம். குரு வக்கரமாக தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் காசு பணத்திற்கு பிரச்சனையே இருக்காது. அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சூரியன் செவ்வாய் சனி பார்வையில் அமர்ந்திருப்பதால் பயணங்களின் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இரவு நேர பயணங்கள் செய்வீர்கள். சிறிய அறுவை சிகிச்சைகள் செய்யும் வாய்ப்புகள் ஏற்படும். கல்லீரல் மண்ணீரல் பாதிப்புகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கணவனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தால் கணவன் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. பற்கள் கட்டுவது, அறுவை சிகிச்சை செய்வது போன்றவற்றை செய்வீர்கள். அது மட்டுமில்லாமல் ஜோதிடத்தின்படி கிரகங்களின் நிலை மற்றும் அவற்றின் சேர்க்கைகள் ஒரு நபரின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். சுபயோகங்கள் உருவாகும். இது குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளையும் தரும். அதே போலதான் இந்த மாதத்தில் சந்திரன் மேசத்தில் சஞ்சரிக்கிறார். மேலும் குரு மற்றும் சந்திரனின் இணைப்பால் ஒரு சுவையான ராஜயோகம் உருவாக்கப்படுகிறது. இதனுடன் கஜகேசரி யோகத்தின் சுப இணைப்பால் ஐந்து ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமும் பிரகாசிக்கும். அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? அதில் மீன ராசிக்காரர்களுக்கு குருவின் நல்ல அம்சம் அதிர்ஷ்டம் மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வீடு அல்லது வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். நிதி திட்டங்கள் வெற்றிகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் கட்டுப்படுத்தப்படும். உங்கள் குழந்தைகள் மற்றும் வாழ்க்கை துணையிடமிருந்து மகிழ்ச்சிகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு நல்ல கிரகங்களின் தாக்கத்தால் தொழில், நிதி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிய ஒளியை கொண்டு வரும்.
ஏனென்றால் மீன ராசியினரின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஒரு அதிர்ஷ்ட யோகமாக இது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். உங்கள் காதல் உறவை பெற்றோர் அனுமதியுடன் திருமணம் எனும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் விலகும். நீங்கள் செய்ய விரும்பும் விஷயங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்கள் முன் முயற்சிகளுக்கு பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களின் ஆதரவும் கிடைக்கும். ஜவுளி, விவசாயம், வர்த்தகம் தொடர்பான துறையில் இருக்கும் நபர்கள் சாதனைகள் செய்யும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. துறையின் தலைவர்களாக வளர்ச்சி காணும் வாய்ப்பும் காணப்படுகிறது. மன வாழ்க்கையில் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம் தொடர்பான நற்செய்திகளும் கிடைக்கும். வாழ்க்கை உங்கள் விருப்பம் போல் மகிழ்ச்சியாக செல்லும். உங்கள் எதிர்காலம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அடுத்ததாக இந்த மாதங்களில் நெப்டியூன் மீன ராசியிலும் சுக்கிரன் விருச்சிக ராசியிலும் சஞ்சரித்துள்ளனர். நெப்டியூன் கிரகமானது ஒரு ராசியில் பதிமூன்று ஆண்டுகள் வரை இருக்கும். எனவே ஒரு சுழற்சியை முடிக்க நூற்றி அறுபத்தி நாலு ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். அந்த வகையில் தற்போது நூற்றி அறுபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின்னர் நெப்டியூன் சுக்கிரன் இணைந்து லாப திருஷ்டி யோகத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த யோகம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. லாபம் என்ற சொல்லுக்கு ஏற்ற வகையில் இந்த யோகம் நிதி ஆதாயம், எதிர்பாராத பணவரவு, வருமானத்தில் திடீர் அதிகரிப்பு மற்றும் பொருளாதார நிலை மேம்பாடு போன்ற சுப பலன்களை அளிக்கும் யோகமாக கருதப்படுகிறது. லாப திருஷ்டி யோகத்தால் பலன் பெறும் ராசிகள் என்று பார்க்கலாம். அதில் மீன ராசியும் ஒன்று. அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு லாப திருஷ்டி யோகம் மிகவும் நன்மைகளை தரும். வருமானம் மற்றும் லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க லாபத்தை காண்பீர்கள். புதிய வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளும் உருவாகும். உங்கள் வாழ்க்கை முறை மாறும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். வருமானத்திற்கான புதிய வழிகள் திறக்கப்படும். தொழில் செய்து வருபவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் தொழிலை விரிவாக்கும் வாய்ப்புகளுக்கும் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிடும் வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு, வாகனம் வாங்குவது தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அலுவலக பணிகளில் பொறுப்புகள் கூடும். எனவே நிதானம் தேவை. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. அதேபோல் வாக்குவாதங்கள், அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். திடமான மனதுடன் படிப்பது வெற்றிகளை தரும். அதிர்ஷ்ட நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் அவசர முடிவுகள் நல்லதல்ல. கடன் அழுத்தம் அதிகரிக்கும். வருமானம் குறைவாக இருக்கும். குழந்தைகளின் உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான விஷயங்கள் வெறுப்பாக இருக்கும். உறவினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படும். மேலும் திட்டமிட்ட பணிகளை முடிக்க அதிகம் போராட வேண்டியிருக்கும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. பூர்வீக நிலம், வீடு ஆகியவற்றை விற்க முயற்சிப்பார்கள். வியாபாரத்தில் பாக்கி வசூலாகும். அலுவலகத்தில் அமைதி காக்கவும்.
அது மட்டுமில்லாமல் ஜோதிடத்தின்படி கிரகங்களில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய ராசியை மாற்றும். அதன்படி கிரகங்களின் தளபதியாக இருக்கும் செவ்வாய் நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றுவார். தைரியம், வீரம், வலிமை மற்றும் துணிச்சல் ஆகியவற்றின் குருவாக பார்க்கப்படும் செவ்வாய் தற்போது விருச்சிக ராசியில் பயணிக்கிறார். டிசம்பர் மாதத்திற்கு பிறகு தனுசு ராசியில் அவர் பயணிப்பார். ஆண்டின் இறுதியில் தனுசு ராசிக்கு செல்லும் போது பன்னெண்டு ராசிகளில் குறிப்பிட்ட சில ராசியினருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க உள்ளார். அதன்படி பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் அரிய செவ்வாய் பெயர்ச்சியால் பயனுடைய போகும் ராசிக்காரர்கள் என்பதில் மீன ராசிக்காரர்களும் ஒன்று. அதில் மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் புதிய வேலைகள் கிடைக்கும், சமூகத்தில் நற்பெயர் உண்டாகும், தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் கிடைக்கும், மருத்துவத்துறையில் ஆர்வமுள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் சொந்த தொழில் செய்தாலும் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய வெற்றி உங்கள் கையில்தான் உள்ளது. அதிலும் முக்கியமாக இந்த மாதம் பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான செய்திகள் வரலாம். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். முதலீடுகளில் நிதானமாக செயல்படுங்கள். ஏனென்றால் அரசாங்கத்திடமிருந்து மரியாதைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றவர்களுடனான உங்கள் தொடர்புகளில் நிதானத்தையும் எச்சரிக்கைகளையும் கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் ஒரு சிறிய ரிஸ்க் எடுப்பது குறிப்பிடத்தக்க லாபத்தை தரும். நன்மை பயக்கும் மாதமாக இருக்கும். தேவையில் இருக்கும் ஒருவருக்கு நீங்கள் உதவ முடிந்தால் அது மங்களகரமானதாகவே இருக்கும். அது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்கள் வந்தாலும் ஒரு சில நேரங்களில் வேலை வாய்ப்பில் சிக்கல்கள் ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. தொழிலில் மனக்குழப்பம் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. சங்கடங்களும் ஏற்படும். நல்லது செய்யும் பட்டா பாடுகளுக்கான பலன் கிடைக்காமல் இருந்திருப்பீர்கள். தொழில் வேலையில் கவனமாக இருப்பதும் நல்லது. புத்திர பாக்கியம் உண்டாகும். நீண்ட மாதங்களாக குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு சிகிச்சை பெறுவதற்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். குரு ஜென்மத்தில் இருந்து சனி பத்தாம் இடத்தை பார்ப்பதால் திருமணத்தில் தடை ஏற்படும். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒன்றை அளித்து புதுப்பிப்பீர்கள். அரசியல், கலைத்துறை, சினிமா துறை, வெளிநாடு சார்ந்த வேலைகளில் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தொழில் செய்பவர்கள் கடன் கொடுக்காமல் இருப்பதும் நல்லது. புதிய தொழில்களை தொடங்குவது தவிர்ப்பது நன்மைகளை பயக்கும். கை, எலும்பு தேய்மானம், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் உரிய மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது நல்லது. மகாவிஷ்ணுவை வழிபட்டால் அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், பாதிப்புகளை கட்டுப்படுத்தும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீனம் ராசியின் அதிபதி குரு. குரு கிரகத்தின் அருளால் இவர்களுக்கு அறிவு, ஆன்மீகம், கருணை, நன்மை, மனம், அதிர்ஷ்டம் ஆகியவை பிறவிலேயே கிடைத்துவிடும். குரு இருக்கும் வீட்டை பொறுத்து இவர்களின் வாழ்க்கை எழுச்சியும் இரக்கமும் நிர்ணயிக்கப்படும். குரு பலமாக இருந்தால் கல்வியில், தொழிலில் பெரிய வெற்றி, உலகம் பேசும் நிலை, சொத்து செல்வம் அதிகரிப்பு, குடும்பத்தில் உயர்ந்த மரியாதை, பிரபலமான ஆளுமை, ஆன்மீக முன்னேற்றம். குரு பலவீனமாக இருந்தால் நம்பிக்கை துரோகம், வாழ்க்கையில் தாமதங்கள், பணநிலை சரிவுகள், மக்கள் மனதில் புரியாமை. ஆனால் மறக்காதீர்கள், குரு தாமதிப்பார், மறுக்க மாட்டார். வாழ்க்கையின் இறுதிக்கட்டத்தில் பெரிய மாற்றத்தை தருபவர் குரு. சனி சோதனைகள் செதுக்கி மாற்றும் விதி. சனி இவர்களின் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகம் தருவார். அது தண்டனை அல்ல, அவர்களை உச்சநிலைக்கு உருவாக்கும் வடிவமைப்பு. மீனம் ராசிக்காரர்கள் சனி நேரத்தில் நம்பியவர்கள் விட்டு செல்லல், வேலை பணத்தில் தடை, உடல் மன அழுத்தம், தனிமை உணர்வு அதிகரிப்பு, பிறர் வழியை உணரும் உணர்வை இந்த காலம் இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனால் அந்த சோதனைக்கு பிறகே அவர்கள் ஒளிர்வார்கள், அனைவரையும் ஆளுவார்கள். ராகு இவர்களுக்கு திடீர் செல்வத்தை தருவார். பொதுவாக மற்றவர்கள் பல வருடங்கள் உழைத்து பெறும் உயர்வை இவர்களுக்கு ஒரே நாளில் தந்து விடுவார். ஆனால் ராகு தவறான நண்பர்கள், தவறான பாதைகள், ஏமாற்றும் மனிதர்கள் இவையும் கொண்டு வருவார். கேது வாழ்க்கை நோக்கம் மாற்றம், ஆன்மீக வளர்ச்சி, அகந்தை நீக்கம் என்று மிகப்பெரிய உள்ளார்ந்த மாற்றங்களை தருவார். விதியின் ரகசியம் தாமதமான வெற்றி, ஆயுள் முழுவதும் மரியாதை. மீனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நேரடி வழியல்ல. சுழன்று தடைகள் கடந்து இறுதியில் உயர்ந்த மலை உச்சியில் நிற்பது இவர்களே. கடவுள் இவர்களுக்கு பெரிய பொறுப்பு கொடுத்திருக்கிறார். அதனால்தான் அவர்களை முதலில் சோதனை செய்து உள்ளத்தை வலுப்படுத்தி பின்னர் ராஜயோகம் கொண்டு வருகிறார். அவர்களின் வெற்றி பிறரை உயர்த்தும் வெற்றி, சமூகத்திற்கு பயனான வெற்றி. அவர்கள் சென்ற பாதையை மற்றவர்களும் பின்பற்றும் நிலை. இவர்கள் வெற்றி பெற்றால் பலரின் வாழ்க்கை உயர்வது வெற்றி. எதிர்கால அதிர்ஷ்ட காலங்கள். இருபத்தைந்து வயதிற்கு பிறகு தன்னம்பிக்கை வளர்ச்சி, சாதனைகளின் துவக்கம். முப்பது வயதிற்கு பிறகு தொழில் மற்றும் வாழ்க்கையில் திருப்பங்கள், சரிவு, எழுச்சி. முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், செல்வம், கட்டிடம், கார், பிரபல நிலை. ஐம்பது வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் ஆன்மீகமும் சமூக மரியாதையும் உச்சம். வயது அதிகரித்தால் அதிகரிக்கும் ராசி மீனம். அதிர்ஷ்ட ரகசியங்கள் மீனம் ராசிக்காரர்களுக்கே உரியது. இவர்களின் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் சிறப்பு விஷயங்கள்: நீர், கடற்கரை, நதி, கரை இவர்களுக்கு ஏற்றது. வெள்ளை, நீலம், பச்சை நிறம் மன அமைதி அண்டு வெற்றி. வியாழக்கிழமை முக்கிய முடிவுகள் எடுக்கும் நாள். மாணிக்கம், புஷ்பராகம் குரு பலம் தரும். ஓம் நமோ நாராயண ஆன்மீக சக்தி பெறும். தானம் செய்வது விதியை உடனே மாற்றும் சக்தி. நல்ல காரியம் செய்தால் அதற்கான பலன் இரட்டிப்பு அளவுக்கு இவர்களிடம் திரும்பி வரும். அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் பெரும்பாலும் பக்தி, அறிவு, தலைமை தன்மைகள் கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களின் குழந்தைகள் இவர்களின் அதிர்ஷ்டத்தை அதிகரிப்பார்கள். குடும்பத்தின் மரியாதை, செல்வாக்கு பெரிதாக உயரும். தங்கள் குழந்தைகளுக்காக எந்த தியாகமும் செய்யக்கூடியவர்கள். அவர்களின் வாழ்வில் பிள்ளைகளே மிகப்பெரிய ஆசிர்வாதம். பிள்ளைகள் நல்ல கல்வி, நல்ல நிலை, உயர்ந்த பதவி இவைகளை நிறைவேற்றுவார்கள். வயது சென்ற பின்பு இவர்களை தாங்கும் வலிமை குழந்தைகளிடமே வரும். பிள்ளைகள் மீனம் ராசிக்காரரின் வலு வாழ்வின் அர்த்தம். மீனம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் பிறரின் இதயத்தில் தடம் பதிப்பார்கள்.
அவர்களின் மனிதத்தன்மை காரணமாக மக்கள் இவர்களை விரும்புவார்கள், நம்புவார்கள். சிலர் இவர்களின் அமைதியை பலவீனமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒரு நாள் அவர்கள் உணர்வார்கள், இவர்கள் அமைதி கொண்ட ராஜாக்கள். மக்கள் இவர்களை தவறாக மதிப்பிட்டாலும் விதி சரியான நேரத்தில் இவர்களை மேடையில் நிறுத்தி காட்டிவிடும். அவர்கள் பேசாமல் அவர்களின் நற்பண்பே அவர்களின் பெயரை பரப்பும். இவர்கள் எவருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். ஆனால் பொறாமை கொண்டவர்கள் இவர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். மீனம் ராசிக்காரர்கள் எதிரிகளை மௌனத்தால் வெல்வார்கள், பொறுமையால் காக்கப்படுவார்கள். கடவுள் இவர்களுக்கு நேரடியான பாதுகாவலன். எதிரிகள் எவ்வளவு தடுக்க முயன்றாலும் அவர்களின் வளத்தை நிறுத்த முடியாது. சொத்து, வீடு தெய்வ ஆசிர்வாதத்தால் உயர்வார்கள். ஆரம்பத்தில் வாழ்க்கை எளிதாக இருக்காது. வீடு, சொத்து, நிலம் தாமதமாக வரும். ஆனால் ஒரு முறை வந்துவிட்டால் அதை யாராலும் எடுத்து செல்ல முடியாது. மீனம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே நீர் தொடர்பான இடங்கள், ஏரி, நதி, கடற்கரை அருகில் வீடு, ஆன்மீகம் நிறைந்த அமைதி நிறைந்த வீடு, குடும்பமெல்லாம் சந்தோஷமாக ஒன்று திரண்டு வாழும் சூழல், இவை அனைத்தையும் பெறுவார்கள். வயது அதிகரித்தால் செல்வமும் அதிகரிக்கும். ராசி மீனம். மீனம் ராசிக்காரர்களின் வெற்றி தனிப்பட்டதல்ல. அவர்கள் உயர்ந்ததால் அவர்களுடன் பலரும் உயர்வார்கள். அவர்கள் சாதனை பிறர்களின் வாழ்க்கை மாற்றும், சமூகத்தில் பெரும் தாக்கம் தரும். கலை, ஆன்மீகம், கல்வி, சேவை துறைகளில் புதிய வரலாறு படைக்கும். கஷ்டங்களை யாரும் காணாத அளவுக்கு இவர்களை அனுபவிப்பார்கள். ஆனால் ஒரு நாள் அவர்களும் உயர்ந்து நிற்பார்கள். மக்களும் அவர்களை பார்க்கிறார்கள். ஏனென்றால் மறக்க முடியாத தன்மைகள் ஒவ்வொரு மீனத்திலும் இருக்கும். தெய்வீக குணங்களும் இருக்கிறது. மன நெகிழ்ச்சி, மனிதர்களின் வழி உணர்வார்கள். அமைதி, போரின் நடுவிலும் நிம்மதி. கற்பனை, உலகை புதிதாக உருவாக்குபவர்கள். நம்பிக்கை, இருளின் நடுவிலும் ஒளி காண்பார்கள். தாராளம், தங்களிடம் இல்லாததையும் தருவார்கள். விசுவாசம், ஒரு முறை நேசித்தால் உயிர் வரை. மரியாதை, அனைவரையும் உயர்த்துவார்கள். இந்த ராசிக்காரர்கள் உலகத்திற்கு அன்பை கற்றுக் கொடுப்பவர்கள். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்கள் அன்பை பெறுவதற்காகவே பிறந்தவர்கள். அவர்கள் காதலிக்கும் போது முழு உயிரையும் கொடுத்து நேசிப்பார்கள். அவர்களின் அன்பு தூய்மையானது, மன்னிப்பும் நிறைந்தது, தியாகத்திற்கு தயார், இதயத்தின் அடிப்படையில் இயங்கும். ஆனால் அந்த அன்பை தவறாக மதிப்பவர்கள் இவர்களின் மனதை உடைத்து விடுவார்கள். ஒருமுறை மனம் உடைந்தால் மீண்டும் முழுமையாக திறந்து வைக்கிறதே ஒரு சோதனை. அந்த புண்களை யாரும் பார்க்க மாட்டார்கள். ஆனால் மீன ராசிக்காரர் தினசரி அதை ஏந்தி கொண்டு வாழ்வார். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.